பழைய கோட்டர்ஸ் முன்னாள் ராணுவ வீரர்கள் அலுவலகத்திலிருந்து முன்னாள் ராணுவ வீரர்கள் அமைதி ஊர்வலம். ஜம்மு காஷ்மீரில் நடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக நமது ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தி பாகிஸ்தான் நாட்டிற்கு தக்க பதிலடி கொடுத்ததற்காக வீரவணக்கம் செலுத்தும் விதமாக தருமபுரி மாவட்ட தகடூர் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த அமைதி ஊர்வலம் தருமபுரி மாவட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் கூட்டமைப்பு அலுவலகத்திலிருந்து தொடங்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கர்னல் சேரன் செங்குட்டுவன், கர்னல் தியாகராஜன் மாணிக்கம், மாவட்ட கௌரவ தலைவர் நரசிம்மன், மாவட்ட தலைவர் மாவட்ட பொருளாளர் பொன்னுசாமி, வையாபுரி முனியப்பன், மாவட்ட துணைத் தலைவர் முனியப்பன், புகழேந்தி, சோமசுந்தரம், குபேந்திரன், சுந்தரராஜ், மாதேஷ், ஐயநாதன், கிருஷ்ணன், பழனி, மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் மணிவண்ணன், மல்லிகார்ஜுனன், சின்னசாமி, ராஜாஜி, முருகன், பஸ்வராஜ், சிவசங்கரன், ரகு, சின்னசாமி, கோவிந்தன் மற்றும் செல்வராஜ், முனுசாமி, கிருஷ்ணன் மற்றும் தருமபுரி அரசு கலைக்கல்லூரி என்சிசி அலுவலர் ஆனந்தன் என ஏராளமானோர் இந்த அமைதி ஊர்வலத்தில் முன்னாள் படை வீரர்கள் கலந்து கொண்டனர்.